அதாவது நம்ம தூங்க போறோம் அப்படின்னாலே எங்க தூங்குறோம், எப்படி தூங்குறோம் அப்படின்றதெல்லாம் தாண்டி அதுக்குன்னு சில வரையறைகள்லாம் வகுத்து வச்சிருக்காங்க அறிவியல் ஆய்வாளர்கள். இப்போ இதுக்கு எடுத்துக்காட்டா 2 நாடு எடுத்துக்குவோம். ஒன்னு ஜப்பான், இன்னொன்னு அமெரிக்கா. 2 நாடுல எப்படி தூங்குறாங்க அப்படின்றத பார்ப்போம்.
சபா, மல்லாக்கு படுத்து விட்டத்தை பாக்குறது எவ்வளவு சுகம்.
அமெரிக்கா, ஜப்பான் இந்த 2 நாடுகளை நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, அதுல ஜப்பான்ல பாரம்பரிய வீடுகளான டடாமி படுக்கை அறை அப்படின்னு சொல்லிட்டு அப்போலேருந்து இப்போ வரைக்கும் அந்த ஒரு முறையை பயன்படுத்திட்டு வராங்க. அந்த முறையில எப்படி இருக்கும் வீடு, அதாவது நம்ம தூங்குற இடம் எப்படி இருக்கும் அப்படின்னா வந்து, அந்த இடத்துல வந்து கோரைப்பாய் போட்டு ஒரு பஞ்சு மெத்தை போட்டிருப்பாங்க அந்த அறைக்குள்ளார. அந்த அறைக்குள்ளார அதை தாண்டி ஒரு மின்விளக்கு மட்டும்தான் இருக்கும். அந்த இடத்துல நம்ம போறதுக்காக, ஒலிக்காக அந்த இடத்துல அது மட்டும்தான் இருக்கும். அதை தாண்டி தூங்குற இடத்துல வேற எதுவுமே இருக்காது அப்படின்றது தான் டடாமி வீடுகள்.
நீங்களா யாருடா? How do I tell you?
அதே நேரம் அப்படியே ஆப்போசிட்ல அமெரிக்காவுக்கு வந்தீங்க அப்படின்னா, கரெக்டா 6 அடி மனுஷன் இருக்கான், 5 அடி இருக்கானா, அவன் எந்த அளவுக்கு இருக்கானோ அந்த அளவுக்கு தூக்கத்துக்கு அந்த இடம் இருந்தா போதும் அப்படின்னு சொல்லிட்டு தூங்குறதுக்கான இடமே வந்து அவ்வளவுதான் இருக்குமாங்க. அதை தாண்டி வந்து அந்த இடத்துல வந்து அவனுக்கு தேவையான பொருட்கள், புக்ஸு, அதுக்கப்புறம் வந்து அவனுக்கு தேவையான பிடித்த பொருட்கள், பிடித்த படங்கள் எல்லாமே வந்து அந்த இடத்துல ஒட்டி வச்சிருப்பான். அந்த இடத்துல நிறைய வந்து பொருட்கள் இருக்கும். அவனுக்கு தூங்குறதுக்கான இடம் அப்படின்றது அவன் தூங்குறதுக்கான அந்த ஒரு ஸ்பேஸ் இருந்தா போதும் அப்படின்னு தான் வந்து அமெரிக்கர்கள் நினைப்பார்களாம். ஆனா தூக்கம் அப்படின்ற ஒண்ணு ஒவ்வொரு மனிதனுக்குமே இண்டிவிஜுவலா வந்து மாறுபடும் அப்படின்றது தான் உண்மை. சரியா?
மேடம், இந்த சாப்பிட்டதுக்கு அப்புறம் மத்தியானம் தூங்குற சுகம் இருக்கே.
சங்கீத ஸ்வரங்கள் ஏழே கணக்கா இன்னும் இருக்கா என்னவோ மயக்கம்.
அதனால நீங்க எப்படி தூங்குறீங்க, உங்க தூக்கம் எந்த அளவுக்கு இருக்கு அப்படின்றதையும் கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. ஏன்னா தூக்கம் முக்கியங்க. சரியா? நன்றி.